தர்பூசணி உன்னை இரண்டாக பிரச்சப்பட்டாரா யார் எங்கள் அண்ணன் விஜய் சேதுபதி ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன என்ன நீ பிறந்ததோ ஒரு குற்றம் ஆட முட்டா பயலே முட்டா பயிலே இப்ப தெரியுதா மக்கள் சும்மா கிடையாது என்ன நீ என்ன நடிப்பு நடிக்கியோ நீ என்ன ஒரு ஆட்டம் நீ என்ன ஒரு இது இருக்கியும் எல்லாமே வெளியே வரும் புரியுதா என்ன நீ வந்து நினைக்கா நம்ம தான் வந்து நடிக்கும் நடிப்பு அப்படி இப்படின்னுட்டு உன் நடிப்பு எல்லாமே பிசிஞ்சி குசுங்கி போயிட்டு கோ கோ இதுக்கு மேல அருணி தருஷணியை வச்சு அம்மா பீசு பத்துருவா பீசு பத்துருவான்ட்டு தெருவுல கடை போட்டு விடலு பேரியில போவா மூஞ்சி மூலயம் பால் மூஞ்சி மூலயம் என்னமோ சீப்புட்டா சீச்சி சீப்பா ஆனா பேரியில போவான் இப்போ சீ சீ ச்சீ போதுமா போதுமா யாரு மக்கள்